தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் வரும் பத்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை நடுவம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பெரம்பலூர் மாவட்டம் பாலக்கரை, செட்டிக்குளம், சிறுவாச்சூர், அணைப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் இன்று பரவலான கனமழை பெய்தது. இதேபோன்று திண்டுக்கல்லிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. கனமழை பெய்தும் மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அளிக்காததால் மாணவ மாணவியர் மழையில் நனைந்தவாறே பள்ளிக்கு சென்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பெய்த கனமழையால் பழைய பேருந்து நிலையம், காந்தி சிலை உள்ளிட்ட பகுதிகளில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. தேனி கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடலூர் மாவட்டம் விருதாச்சலம், குறிஞ்சிப்பாடி, சேத்தியாத்தோப்பு உள்ளிட்ட இடங்களில் பெய்த கனமழையால் ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரால் சூழப்பட்டு வயலிலேயே சாய்ந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர்.
ஒரு ஆயிரம் ஏக்கர் பயிரிட்டோம் சம்பா சாகுபடி. இப்போ ரெண்டு நாளாக பெஞ்ச மழையால் நெல் பயிரெலாம் கீழே சாஞ்சு தண்ணி கடந்து அழுகு நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் செலவாயிருக்கு. இது எங்களுக்கு வந்து இழப்பீடு தந்தாகணும்.
மதுராந்தகம் அருகே செய்யூர் அரசு மருத்துவமனையை மழைநீர் சூழ்ந்ததால் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து மீட்புக் குழுவினரின் மூலம் நோயாளிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இதனிடையே நெல்லை, குமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.